தினத்தந்தி நாளிதழ் TNPSC group four பொதுத்தமிழ் இலக்கியம் கொஸ்டின்ஸ். சங்கம் மருவிய கால நூல்களை கீழ்கணக்கு என கூறும் பாட்டியல் நூல் எது? ஆன்சர் ஆப்ஷன் சி பன்னிரு பாட்டியல். தொடர்நிலை செய்யுளின் இலக்கணம் கூறுவது தான் பாட்டியல் நூல். இந்நூலில் பன்னிரண்டு உறுப்புகளின் பொருள்களை கூறுவதால் பன்னிரு பாட்டியல் எனப்படும். இந்த நூலில் எழுத்தியல், சொல்லியல், இனவியல் என மூன்று இயல்கள் இருக்குது. கலம்பகம் பாடுவதில் புகழ் பெற்றவர் யாவர்? ஆன்சர் ஆப்ஷன் ஏ இரட்டையர். கலம்பகம் பாடுவதில் புகழ்பெற்ற இரட்டையர் வந்து இளஞ்சூரியர், முதுசூரியர். இவர்களது காலம் பதினான்காம் நூற்றாண்டு. ஒருவருக்கு பார்வை கிடையாது, மற்றவருக்கு கால்கள் கிடையாது. இவர்கள் சிலேடையாக பாடுவதிலும் வல்லவர்கள். இவர்கள் இயற்றிய நூல்கள் வந்து திருவாமாத்தூர் கலம்பகம், தில்லை கலம்பகம், கச்சி கலம்பகம். தாண்டக வேந்தர் என அழைக்கப்படுபவர் யார்? Answer option B Thirunavukkarasar. திருநாவுக்கரசரோட இயற்பெயர் மருள் நீக்கியார். இவர் சமண சமயத்தில் இருந்தபோது இவரோட பெயர் தர்மசேனர். திருஞான சம்பந்தர் இவருக்கு இட்ட பெயர் அப்பர். இவரோட வேறு பெயர்கள் வாகீசர், ஆளுடைய அரசு, சைவ உலகின் செஞ்ஞாயிறு. திருக்குறள் முதன் முதலில் எந்த மொழியில் மொழிபெயர்க்கப்பட்டது? Answer option A Malayalam. ஆயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி ஐந்தில் மலையாளத்தில் மொழிபெயர்க்கப்பட்டது. திருக்குறள் முதன் முதலில் அச்சிடப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி எண்ணூற்றி பன்னிரெண்டு. திருக்குறள் அகரத்தில் தொடங்கி நகர ஒற்றில் முடிகிறது. திருக்குறள் இதுவரை நூற்றுக்கும் மேற்பட்ட மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. திருக்குறள் மூலத்தை முதன் முதலில் அச்சிட்டவர் தன் தஞ்சை ஞானப்பிரகாசர். பின் வருவனவற்றுள் எது பொருந்தாதது? Answer option C Kundalakesi. மிச்சம் மூன்றும் வந்து ஐஞ்சிறு காப்பியங்கள். குண்டலகேசி ஐம்பெரும் காப்பியங்களுள் ஒன்று. ஐம்பெரும் காப்பியங்கள் என்னென்ன? சிலப்பதிகாரம், மணிமேகலை, குண்டலகேசி, வளையாபதி, சீவக சிந்தாமணி. ஐஞ்சிறு காப்பியங்கள் உதயணகுமார காவியம், நாககுமார காவியம், யசோதர காவியம், சூளாமணி, நீலகேசி. இவை ஐஞ்சிறு காப்பியங்கள். ஏலாதி பற்றிய கீழ்காணும் கூற்றுகளில் சரியானவை எவை? பாடல்தோறும் ஆறு கருத்துக்களை விளக்கி கூறும் அற இலக்கியம் ஏலாதி. இது சரி. ஏலாதி நூல் தற்சிறப்பு பாயிரம், சிறப்பு பாயிரம் உட்பட நூறு செய்யுட்களை கொண்டது. இது தவறு. ஏலாதி நூல் தற்சிறப்பு பாயிரம், சிறப்பு பாயிரம் உட்பட எண்பத்தி ரெண்டு பாடல்களை கொண்டது தான் ஏலாதி நூல். ஏலக்காய், லவங்கம், சிறுநாவற்பூ, சுக்கு, மிளகு, திப்பிலி என்னும் ஆறு பொருட்கள் சேர்ந்த மருந்து உடல்பிணி நோக்கி நலம் செய்யும். இது சரி. அதுபோல ஏலாதியில் ஒவ்வொரு செய்யுளிலும் சொல்லப்பட்ட எட்டு கருத்துக்களும் மக்களது மனநோயாகிய அறியாமை போக்கி தெளிவு தருவன. இது தவறு. இந்த ஆறு பொருட்கள் சேர்ந்த மருந்து எப்படி உடல் பிணி போக்குதோ அது மாதிரி ஏலாதியோட ஒவ்வொரு செயல்லையும் சொல்லப்பட்ட எட்டு கருத்துக்கள் கிடையாது, ஆறு கருத்துக்கள் மக்களது மனநோயாகிய அறியாமை போக்கி தெளிவு தருவன. அப்போது சரியானவை ஒன்று, மூன்று சரியானவை.
முத்தொள்ளாயிரம் பற்றிய கீழ்காணும் கூற்றுகளில் பொருத்தமற்றதை சுட்டுக. முத்தொள்ளாயிர பாடல்களில் புறத்திரட்டு என்னும் நூலின் வாயிலாக நூற்றி எட்டு வெண்பாக்கள் மட்டுமே கிடைத்துள்ளன. இது சரி. பழைய உரைநூல்களில் மேற்கோளாக இருபத்தி ரெண்டு பாடல்கள் சிதைந்த நிலையில் காணப்படுகின்றன. இதுவும் சரி. பழந்தமிழர் பண்பாடு, தமிழக மூவேந்தர்கள், அவர்தம் படைகள், வீரர்கள், போரியல் முறைகள் சொல்லப்பட்டுள்ளன. இது சரி. சுவை மிகுந்த விருத்தப்பாக்கள் கற்பனை களஞ்சியமாக திகழ்கின்றன. இது தவறு. முத்தொள்ளாயிரத்தின் பாவகை வந்து வெண்பா, விருத்தப்பா கிடையாது. விற்பெருந் தடந்தோள் வீர இப்பாடலடி யாரை குறிக்கிறது? Answer option B Raman. இந்த வரிகளோட பொருள் என்னன்னா, கோதண்டம் என்னும் வில்லை ஏந்திய பெரியதும் இடம் அகன்றதுமான தோள்களை உடைய வீரனே என்று அனுமன் வந்து ராமனை நோக்கி கூறுகிறார். தமிழ் மாதின் இனிய உயர்நிலை என போற்றப்படும் நூல். Answer option C Thirukkural. ஞாலத்தின் மானப்பெரிது தகுந்த நேரத்தில் செய்யப்படும் உதவி. இது என்ன குறள்? காலத்தினர் செய்த நன்றி சிறிதெனினும் ஞாலத்தின் மானப்பெரிது. உற்ற காலத்தில் ஒருவன் செய்த உதவி சிறிதளவாக இருந்தாலும் அதோட தன்மையை அறிந்தால் அது உலகத்தை விட பெரியதாகும். ஞாலம்னா உலகம். பரணிக்கோர் செயங்கொண்டான் என்று கலிங்கத்து பரணியை இயற்றிய புலவரை புகழ்ந்தவர். Answer option A Palappattanai Chokkanathar. Palappattanai Chokkanathar Azhagar கிள்ளை விடு தூது நூலை இயற்றியவர். பத்மகிரிநாதர் தென்றல் விடு தூது நூலையும் இயற்றியவர். வீர சோழியம் என்னும் இலக்கண நூலை இயற்றியவர். ஆன்சர் ஆப்ஷன் பி புத்தமித்திரர். எட்டு தொகை நூல்களுள் அதிகமான அடிவரையறை கொண்ட நூல். எட்டு தொகை நூல்களில் அதிகமான அடிவரையறை கொண்ட நூல் பரிபாடல். பரிபாடலோட அடிவரையறை இருபத்தைந்து அடி சிற்றெல்லை, நானூறு அடி பேரெல்லை. இங்கே கொடுத்துருக்க ஆப்ஷனில் அதிகமான அடி அடிவரையறை கொண்டது அகநானூறு, பதிமூன்று அடி சிற்றெல்லை, முப்பத்தோரு அடி பேரெல்லை. நற்றிணைக்கு ஒன்பது அடி சிற்றெல்லை, பன்னிரெண்டு அடி பேரெல்லை. புறநானூறு நான்கு அடி சிற்றெல்லை, நாற்பது அடி பேரெல்லை. குறுந்தொகை நான்கு அடி சிற்றெல்லை, எட்டு அடி பேரெல்லை. இசை பண்ணும் இசையமைத்தவர் பெயரும் குறிக்கப்பட்டுள்ள தமிழ் இலக்கியம். Answer option D Paripadal. பரிபாடலோட இன்னொரு பெயர் இசைப்பாட்டு. ஓங்கு என்னும் அடைமொழியுடைய நூல் பரிபாடல். யாருடைய அறிவுரைப்படி ஆதிரையிடம் மணிமேகலை முதன் முதலில் பிச்சை ஏற்றாள்? ஆன்சர் ஆப்ஷன் சி அறவண அடி அறவண அடிகள். அறிவுடையார் நட்பு எதனை போன்றது? ஆன்சர் ஆப்ஷன் சி வளர்பிறை போன்றது. திருக்குறளில் நட்பு அதிகாரத்தில் இந்த குறள் வந்திருக்கு. நிறை நீர நீரவர் கேண்மை பிறைமதி பின்னீர பேதையார் நட்பு. பொருள் என்னன்னா, அறிவுள்ளவர்களுடன் கொள்ளும் நட்பு பிறை நிலவாக தொடங்கி முழு நிலவாக வளரும். அறிவில்லாதவர்களுடன் கொள்ளும் நட்போ முழுமதி போல முளைத்து தேய்பிறையாக குறைந்து மறைந்து போகும். பட்டியல் ஒன்றிலுள்ள சொற்றொடரை பட்டியல் இரண்டில் உள்ள சொற்றொடருடன் பொருத்தி கொடுக்கப்பட்டுள்ள குறியீடுகளை கொண்டு சரியான விடையை தேர்ந்தெடு. பட்டியல் ஒன்று, பட்டியல் இரண்டு. ஒழுக்கத்தின் எய்துவர் சார் மேன்மை. ஒழுக்கத்தின் எய்துவர் மேன்மை.
இழுக்கத்தின் எய்துவர் எய்தா பழி. ஒரு குறளை தான் பிரித்து இங்கே ரெண்டாக கொடுத்துருக்காங்க பொறுத்துக்களை. மீனிங் என்னென்னா, ஒழுக்கத்தால் எவரும் மேம்பாட்டை அடைவர், ஒழுக்கத்தில் இருந்து தவறுதலால் அடையத்தகாத பெரும் பழியை அடைவர். இதுதான் அதோட பொருள். பொறாமை உடையவரிடம் செல்வம் நிலைக்காது, ஒழுக்கம் இல்லாதவரிடம் உயர்வு இருக்காது. Answer option A. வாய்மை எனப்படுவது தீங்கு தராத சொற்களை பேசுதல். வாய்மை அதிகாரத்தில் இந்த குறள் இருக்குது. வாய்மை எனப்படுவது யாதெனின் யாதொன்றும் தீமை இல்லாத சொலல். உண்மை என்று சொல்லப்படுவது எது என்றால் எவருக்கும் எத்தகைய தீங்கையும் தராத சொற்களை சொல்லுவதே ஆகும். இது அதோட பொருள். நாலாயிர திவ்ய பிரபந்தத்தை தொகுத்தவர். Answer option C Nathamuni. ஊழி பெயரினும் தாம் பெயரார் சான்றாண்மைக்கு ஆழி எனப்படுவார் எனும் குறட்பாவில் ஊழி என்பதன் பொருள் ஊழி என ஊழி என்பதன் பொருள் நீண்டதொரு காலப்பகுதி. Option C. குறளுக்கு பொருள் என்னன்னா, தமக்குரிய கடமைகளை கண்ணியத்துடன் ஆற்றுகின்ற சான்றோர் எல்லா கடல்களும் தடம் புரண்டு மாறுகின்ற காலம் ஏற்பட்டாலும் கூட தம் நிலை மாறாத கடலாக திகழ்வார்கள். அகநானூற்றில் ஒற்றைப்படை எண்களாக வரும் பாடல்கள் சார்ந்த திணை. ஆன்சர் ஆப்ஷன் சி பாலைத்திணை. பாலைத்திணை ஒன்று மூன்று ஐந்து என ஒற்றைப்படை எண்களாக வரும் பாடல்கள் கொண்டது பாலைத்திணை. குறிஞ்சித்திணை பாடல்கள் ரெண்டு எட்டு பன்னிரெண்டு பதினெட்டு என வரும் பாடல்கள் குறிஞ்சித்திணை பாடல்கள். முல்லைத்திணை பாடல்கள் நான்கு பதினான்கு என நான்கு என்னும் எண்ணை பெற்று வரும் பாடல்கள் முல்லைத்திணை பாடல்கள். நெய்தல் திணை பாடல்கள் பத்து இருபது என வரும் பாடல்கள் நெய்தல் திணை பாடல்கள். மருத திணை பாடல்கள் ஆறு பதினாறு இருபத்தாறு என ஆறு என்ற எண்ணை கொண்டு வரும் பாடல்கள் மருத திணை பாடல்கள். கூத்தராற்றுப்படை என்ற சிறப்பு பெயர் பெற்ற பத்து பாட்டு நூல். ஆன்சர் ஆப்ஷன் சி மலைபடுகடாம். ஐநூற்றி எண்பத்தி மூன்று அடிகளை கொண்டது இந்த மலைபடுகடாம் நூல். மலையை யானையாக உருவம் செய்து மலையில் எழும் பல வகை ஓசைகளை அதன் மதம் என்று விளக்குவதால் இதற்கு மலைபடுகடாம் என்று பெயர் சூட்டப்பட்டது. மலைபடுகடாம் நூலின் பாட்டுடை தலைவன் நன்னன். நூலின் ஆசிரியர் இரணியமுட்டத்து பெருங்குன்றூர் பெருங்கௌசிகனார். பொறுத்துக. நூல் ஆசிரியர் போற்றி திருவகவல் ஹெச் ஏ கிருஷ்ணபிள்ளை. பரமார்த்த குருகதை வீரமாமுனிவர். முதுமொழி மாலை உமறு புலவர். பெண்மதி மாலை Vedanayagam Pillai. Answer option A. சரியானவற்றை தேர்ந்தெடுத்து எழுதுக. கலம்பகம் டேஸ் வகை சிற்றிலக்கியங்களுள் ஒன்று. சிற்றிலக்கியம்னாலே தொண்ணூத்தாறு வகை தொண்ணூற்றாறு வகை சிற்றிலக்கியங்களுள் ஒன்று. கலம்பகம் என்பது பல வகை செய்யுட்களால் பல வகை பொருட்களை கொண்டு பாடும் சிற்றிலக்கியங்களுள் ஒன்று தான் கலம்பகம். களம்னா பனிரெண்டு, பகம்னா ஆறு. பதினெட்டு உறுப்புகளை கொண்டதுதான் இந்த கலம்பகம். முதல் கலம்பக நூல் நந்தி கலம்பகம்.
இனியவை நாற்பது நூலின் ஆசிரியர் யார்? Answer option C Poothanchendhanar. இனியவை நாற்பது பதினெண் கீழ்கணக்கு நூல்களுள் ஒன்று. நன்மை தரும் இனிய கருத்துக்களை நாற்பது பாடல்களில் தொகுத்து கூறுவதால் இனியவை நாற்பது என பெயர் பெற்றது. இந்நூலோட ஒவ்வொரு பாடலுமே மூன்று அல்லது நான்கு நற்கருத்துக்களை இனிமையாக கூறும். இதனை இயற்றியவர் பூதஞ்சேந்தனார். இவரோட காலம் கிபி இரண்டாம் நூற்றாண்டு. நூலின் தொண்ணூற்றி ஏழு வெண்பாவிலும் மனநோய் போக்கும் ஐந்து கருத்துக்களை கொண்டது. சிறுபஞ்ச மூலம். சிறுபஞ்ச மூலம் பதினெண் கீழ்கணக்கு நூல்களுள் ஒன்று. இதோட ஆசிரியர் காரியாசான். இந்நூலில் கடவுள் வாழ்த்து பாடலோடு சேர்த்து தொண்ணூற்றேழு வெண்பாக்கள் உள்ளது. சிறுபஞ்ச மூலம்ல கண்டங்கத்திரி, சிறுவழுதுணை, சிறுமல்லி, பெருமல்லி, நெருஞ்சி ஆகிய ஐந்து மூலிகையின் வேர்களும் உடல் நோயை தீர்ப்பது. அதுபோல் இந்நூலில் உள்ள ஒவ்வொரு பாடலில் கூறப்பட்டுள்ள ஐந்து கருத்துக்களுமே வந்து மக்களோட மனநோயை போக்குவன. எழுத்து என்பதற்கு ஓவியம் என பொருள் கூறும் நூல்கள். Answer option C Paripadal, Kurunthogai. ஆயிரம் யானைகளை போரில் கொன்ற வீரனை புகழ்ந்து பாடும் இலக்கியம் எது? Answer option C Bharani. Mukkudar Pallu கற்பதன் பயன் அனைத்தும் உழவு தொழில், மீன் வகைகள், விதைகளின் பெயர்கள். முக்கூடற் பள்ளு கற்பதன் மூலம் இவை அனைத்தும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். மணிமேகலை குறிப்பிடும் குற்றங்கள் எத்தனை? ஆன்சர் ஆப்ஷன் சி பத்து. சொல்லில் ஏற்படும் குற்றங்கள் பொய், புறங்கூறுதல், கடுஞ்சொல், பயனில கூறல். உடல் வழி ஏற்படும் குற்றங்கள் கொலை, களவு, காமம். மனதில் ஏற்படும் குற்றங்கள் பேரவா, கடுஞ்சினம் கொள்ளுதல், தெளிவில்லாத அறிவு. தமிழ்வேலி என்று மதுரை தமிழ்ச் சங்கத்தினை கூறிய நூல். Answer option A Paripadal. வியாசரின் பாரதத்தை தழுவி எழுதப்பட்ட நூல். Answer option C Panchali Sabatham. வியாசரின் பாரத பாரதத்தை தழுவி எழுதப்பட்ட நூல் பாஞ்சாலி சபதம். இதிகாச கதையை எளிய சொற்கள், எளிய நடை, எளிய சயந்தம் ஆகியவற்றோடு கூடிய பெண்ணுரிமை காப்பியமாக தமிழில் மகாகவி பாரதியார் வடித்து கொடுத்தது இந்த பாஞ்சாலி சபதம். இதில் உள்ள பாகங்கள் இரண்டு, ஐந்து சருக்கங்கள், நானூற்றி பன்னிரெண்டு பாடல்கள். தன்னேர் இல்லாத தமிழ் இத்தொடர் இடம்பெற்றுள்ள நூல். ஆப்ஷன் சி தண்டி அலங்காரம். ஆர்கலி உலகத்து மக்கட்கெல்லாம் ஓதலில் சிறந்த நன்று ஒழுக்கம் உடைமை இவ்வடிகள் இடம்பெற்றுள்ள நூல். ஆன்சர் ஆப்ஷன் ஏ அறவுரை கோவை. அறவுரை கோவை என அழைக்கப்படும் நூல் முதுமொழி காஞ்சி. முதுமொழி காஞ்சியோட இன்னொரு பேர் தான் இந்த அறவுரை கோவை. இந்த வரிகளோட பொருள் என்னன்னா, கடல் சூழ்ந்த இவ்வுலகத்தில் உள்ள மக்களுக்கு கல்வியை காட்டிலும் நல்லொழுக்கமே சிறந்தது.
கொங்குதேர் வாழ்க்கை அஞ்சிறைத் தம்பி காமம் செப்பாது கண்டது மொழிமோ இவ்வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது? Answer option C Kurunthogai. குறுந்தொகையில் இந்த வ வரிகளை இயற்றினது இறையனார். இந்த வரிகளோட பொருள் என்னன்னு பார்த்தோம்னா, தேன் தேடும் வாழ்க்கை கொண்ட அழகிய சிறகுகளை கொண்ட தும்பி, தேன் உண்ணும் ஆசையால் சொல்லாமல் உண்மையாக நீ கண்டதை சொல். இவள் கூந்தல் மயிலின் இயல்பை கொண்டவை, அவற்றை காட்டிலும் நல்ல மனமுள்ள பூக்கள் இருக்கின்றனவா? இதான் இந்த வரிகளோட பொருள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.